பின்கதவால் வருவது சுமத்திரனுக்கு கொஞ்சம் கூட வெட்கமாயிருக்காதா? தலைவர் தெரிவிலே போட்டியிட்ட ஸ்ரீதரனிடம் நாற்பத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்ற பின் பாராளுமன்ற தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பின் கட்சியின் பொதுச் செயலராக இருந்த சத்தியலிங்கத்தை விலக வைத்து அந்த பதவியை பின்வழியால் பிடித்திருப்பதை நினைக்கும் போது சுமத்திரனுக்கு கொஞ்சம் கூட வெட்கமாயிருக்காதா? கீழ்த்தரமான கேவலமான பிழைப்பாக உணராதா? அதப்படி இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தில் முதல் தடவை எம்பியாக வந்தபோது பின்வாசல் எம்பியாக வந்த சுமத்திரனுக்கு இதெல்லாம் எப்படி வெட்கமாய் தெரியும்? ஸ்ரீதரிடம் தலைவர் தெரிவிலே தோற்றபின் தோல்வியின் இயலாமையினால் ஸ்ரீதரன் பதவியேற்க விடாமல் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தடுத்த சுமத்திரனுக்கு இதெல்லாம் எப்படி கீழ்த்தரமானதாய் உணரும்? தேர்தல்கள் மூலமோ போட்டியின் போட்டியின் மூலமோ இதுவரை நேர்வழியில் முதல் தடவை வெல்லாத சுமத்திரன் எப்படி கேவலமாக பின்கதவு வழியாக கேவலமாகத்தான் பதவிகளை அடைந்திருக்கின்றார் என்பது அனைவரும் அறிந்ததே. சுமத்திரனுக்கு தான் ஒரு ஆம்பிள்ளை என்ற எண்ணம் அல்லது மனதிலே தில் தைரியம் இருந்திருந்தால் திருகோணமலை வழக்கை வாபஸ் பெற்றுவிட்டு மீண்டும் பொதுச்சபையை கூட்டி ஒரு தேர்தலை சந்தித்து தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற செயலாளர் என்ற பதவியை பெற்றுக் கொண்டிருக்கலாம் பார்க்கலாம். கோழை போல பின்கதவால் பதில் செயலராகிவிட்ட சுமத்திரனுக்கு சில செம்புகள் நேர்மை வென்றது என்று போடும் பதவிகளை பார்க்கும்போது சிரிப்பை அடக்க முடியவில்லை. தைரியம் திறனி இருந்தால் தேர்தல்களை போட்டியிட்டு நேர்மையான நேர்வழியிலே வென்று வெற்றி பெற்று காட்டுங்கள் எம் ஏ சுமத்திரன் அவர்களே. சுமத்திரன் செயலாளராய் தொடர்ந்தால் உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசுக் கட்சி கடும் பின்னடைவை சந்திக்கும் என்பதில் எந்த ஐய கருத்துக்கும் மாற்றமில்லை.